Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் தொண்ணூற்றி மூணு எஃப் இருபத்தஞ்சி இருபது Bolero pickup extra long one point three வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஒரு ஆறு மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு ஆறு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இப்போ ஆல்ரெடி வண்டியிலேருந்து ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனு, ரெண்டு டயர் ஃபுல் டயர் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி என்ஓசிலாம் கையில் கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி ஆறு மாதம் எஃப்சி இருந்தாலும் பெயிண்டிங்கெல்லாம் பக்கா ஃபினிஷிங்காக க்ளியராக இருக்குது. வண்டி வந்தால் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களை, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள கூட கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து எது இருந்தாலும் எங்கள் ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு சேல்ஸ் பண்ணியும் கொடுக்குறோம். விளம்பரம் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டிலாம் நல்லா தெளிவாக இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த டேமேஜும் கிடையாது. வீல் கப்போடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஏழே முக்கால்லேருந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஆல்ரெடி எங்கேயாவது லோன் வாங்கி நல்லா கட்டியிருந்தால் சிபில் ஸ்கோர் நல்லாயிருக்கும். PAN card, cheque, Aadhaar card கரெக்டாக இருந்தால் பண்ணி கொடுக்குறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இன்சைடு பாருங்கள். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. எந்த குறையும் இல்லை. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் ஆறு ஆறு மாதம் கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. என்ஓசி கையில், சரண்டர் கையில். எங்கேயாவது நீங்கள் லோனு உங்கள் பேரில் மாற்றும் போது வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு ஏழே முக்கால்லேருந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.